மாலை வடக்கம் ஓம் நம சிவாய ஹர் ஹர் மகாதேவ் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு நன்றி சொல்லணும் சார் சோல்மே லாஸ்ட் போர் இயர்ஸ் சார் சால்மே உத்தரப்பிரதேஷ் வாரணாசி ஜனதா இ காசி தமிழ் சங்கம் they are treating it as their family function பூரா இதர் காரணாசி வாரணாசி லோக்ஹே எவ்ரி இயர் எவ்ரி இயர் நான்காவது ஆண்டாக தொடர்ந்து ஃபோர் இயர்ஸ் ஆல் இயர்ஸ் இவங்க தமிழ்நாட்டிலிருந்து வர்றவங்களை அன்போடு வரவேற்று அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் ஆன் பியாஃப் ஆஃப் ஆல் தி தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் ஹூ आर ஹியர் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு டைங்க் த பீப்புள் ஆஃப் வாரணாசி

நம்முடைய எம்எச்ஆர்டி இந்த அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி இப்படி நடக்க வேண்டும் என்பதை யோசித்து அதை நடத்தி காண்டிக்கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அவர்களுக்கு நாம் நம்முடைய நன்றியை சொல்லியாக வேண்டும் என்னோடு இந்த விழா மேடையில் இருக்கக்கூடிய எம்எச்ஆர்டின்னுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய மைத்திலி மேடம் அவர்கள் இங்க இருக்கிறாங்க காசி கோவிலினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நியமித்த ஒரு டிரஸ்டியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள் இருக்கிறாங்க காசி மாநகரத்தை சார்ந்த முக்கியமானவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே இந்த நிகழ்வு என்பது பாரத பிரதமர் அவர்கள் ஒரு நாள் சென்னையில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அவங்க சொன்னாங்க இரண்டு முக்கியமான பழமையான கலாச்சாரம் வாய்ந்த இரண்டு ஊர்கள் காசி இஸ் டைம்லெஸ் காலத்தால் அழிக்க முடியாத காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய காசி வாரணாசி காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இரண்டையும் இணைக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்கள் விரும்பினார்கள் அதன் பின்பு உருவானதுதான் இந்த காசி தமிழ் சங்கமம் முதல் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காசி தமிழ் சங்கமத்தை பொறுத்தவரை இரண்டு கலாச்சாரத்திற்கான பாலமாக அதை வடிவமைத்தார்கள் ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு தீம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பொறுத்தவரை காசியில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் இருவரையும் இணைப்பதற்காக இன்டெலெக்சுவல் பிரிட்ஜ் அது தீமாரஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது காசி தமிழ் சங்கத்தை பொறுத்தவரை அகத்திய முனிவர் அவரை மையமாக வைத்து மூன்றாவது காசி தமிழ் சங்கமும் நடந்தது நான்காவது காசி தமிழ் சங்கம் நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் தமிழ் கற்கலாம் வாங்கல் என்கின்ற பெயர்ல இந்த சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது அது சாதாரண வேலை இல்லைங்க நம்முடைய இன்னாகிரேஷன் ஃபங்க்ஷனில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த இன்னாகிரேஷன் ஃபங்க்ஷன் அவர் ஹான்ரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் யூபி யோகி ஆதித்யநாத் ஜி யா சேட் தட் அபவுட் ஒன் ஃபிஃப்டி ஸ்கூல்ஸ் இன் த காசி ரீஜன் த ஒகேஷனல் ஸ்ட்ரீம் லேர்ன் சிக்ஸ் லாங்குவேஜஸ் அடிஷ்னலி அப்பார்ட் ஃப்ரம் ஹிந்தி தே வில் ஸ்டார்ட் லேர்னிங் ஒன் அமாங் தி தமிழ் கன்னடா மலையாளம் தெலுங்கு மராட்டி பெங்காலி இந்த ஆறு மொழிகளில் ஒரு மொழி இங்க இருக்கக்கூடிய காசியை சுற்றி இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது அரசு பள்ளிகள்ல குழந்தைகள் இந்த ஹிந்தி மொழி இல்லாமல் இன்னொரு மொழி எடுப்பாங்க இந்த அளவுக்கு இந்தியா இணைந்து அளவுக்கு பாரதம் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட் பாரத் ஒரே பாரதமாக இருக்கிறது அது யூபியில் யோகி ஆதித்யநாத் ஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் அது மட்டுமில்ல இந்த ஆண்டு யூபியிலிருந்து மாணவர்கள் ஆயிரம் மாணவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறாங்க சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் நம்முடைய தரமணி சென்னையில் அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல வந்து நம்முடைய சொந்தங்களை எல்லாம் பார்த்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளையும் கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள் அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த மொழி அரசியலை நீங்கள் உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் மொழி என்பது மக்களை இணைப்பதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும் லாங்குவேஜ் இஸ் தேர் ஒன்லி டு யுனை பீப்புள் நாட் டு டிவைட் பீப்புள் இந்த காசி தமிழ் சங்கத்தினுடைய மூல கருத்து அது உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் நம்ம எல்லாரையும் அண்ணன் தம்பியா தான் பாக்குறாங்க யாரையுமே தமிழ் அவங்க கன்னடத்துக்காரங்க மலையாளத்துக்காரங்கன்னு பார்க்கலாம் இந்த அன்பை எல்லாம் நீங்க திரும்ப தமிழ்நாட்டிற்கு போகும் பொழுது நம்முடைய தமிழ் சொந்தங்கள் சிலருக்கும் இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அது மட்டுமில்லை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி டிசம்பர் ஆரம்பித்து பதினைந்து வண்டி காரு பஸ்ஸு தென்காசியிலிருந்து இன்று வாரணாசி வந்து சேர்ந்திருக்கிறது சேஜ் உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதிவீர பாண்டியன் மகாராஜா தென்காசியிலிருந்து காசிக்கு வந்து திரும்ப தென்காசிக்கு சென்று அவர் தோற்றுவித்த சிவாலயம் அந்த ஊருடைய பெயர் தென்காசியாக மாறியது இன்னைக்கு அதே ரூட்ல இந்த வண்டி எல்லாம் வந்திருக்கு

நம்முடைய பேங்கிங் டிஜிட்டல் லிட்ரஸியை பற்றி சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க பாரத பிரதமருடைய திட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் ஐஐடி மெட்ராஸ் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி பிஹெச் இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கடைசியாக ஐ ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு பே மை காம்ப்ளிமெண்ட்ஸ் டு ஆல் தி ஆர்கனைசர்ஸ் ஃபார் ட்ரீட்டிங் அண்ட் வெல்கமிங் அவர் தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இயர் आप वेलकम दे दिया पूरा लास्ट चार साल में देख रहा हूं एक एक आदमी का आपका प्यार बहुत ज्यादा है आपका प्यार बहुत ज्यादा है अच्छा बहुत अच्छा कोल्ड है बहुत बढ़िया कोल्ड है इधर बट आपका प्यार कोल्ड के ऊपर है कोल्ड के ऊपर आपका प्यार है So 100% we all will never forget it. We also take this opportunity, Kasi Log of Tamil Nadu say, Rameshwaram, Ramanadaburam, Tenkasi, Udhar Apek, Ek Praya, Ek Plan Karoji. To welcome you, all of us are ready. The whole team is ready to welcome the people of Kasi to Tamil Nadu. I take this opportunity to thank all the people, the organizers, the media people, IRCTC, Subramani sir who is here, MHRD, IIT Chennai. Rudra who is here on behalf of the director and all the madam and everybody who is on the stage. Thank you so much. Bharat Mata Ki Jai. Jai Hind.